نحمده ونصلي على رسول الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من جواريه مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் நான்காவது தராவீகை அல்லாஹுவினுடைய பெரும் கிருபையால் நிறைவுபடுத்தியிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பகல் பொழுது இரவு பொழுதினுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதா, உணவு தட்டு என்று சொல்லி அதற்கு பெயர். இதற்கு மாயிதா உணவு தட்டு என்று பெயர் வருவதற்கு காரணம், இஸ்லாத்திலே உணவு சம்பந்தமான இறைச்சிகள் சம்பந்தமான அனைத்து சட்டங்களும் இந்த ஒரு சூறாவிலே வருவதால், அதுவும் வானத்திலிருந்து பனு இஸ்ரவேலர்களுக்கு உணவு தட்டும் இறங்கியதால், இப்படி பல்வேறு விஷயங்களை கவனித்து இந்த சூறாவுக்கு உணவு தட்டு என்கிற பெயர் வந்தது. இஸ்லாத்திலே ஆகுமாக்கப்பட்ட தடுக்கப்பட்ட எல்லா இறைச்சி சம்பந்தமான சட்டங்களும், வேட்டையாடக்கூடிய பிராணிகள் மீது வரக்கூடிய இறைச்சிகளுடைய சட்டங்களும், ஒரு வேட்டையாடுகிறது மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய இறைச்சியான சட்டம், இது அனைத்தும் இஸ்லாத்திலே எப்படி என்பது குறித்து அல்லாஹ் இந்த ஒரு சூறாவிலே சொல்லிக் கொடுக்கிறான். பொதுவாக உணவுகளில் மூணு வகை உணவு உண்டு. ஒன்று தானிய வகைகள், பல வகைகள். இரண்டாவது மாவு வகைகள், எண்ணெய் வகைகள், ஒரு விஷயத்திலிருந்து பிழிந்து எடுக்கக்கூடிய உணவு. மூன்றாவது இறைச்சி. இந்த மூணு விஷயங்களில் தானியங்கள், பழங்கள் இவைகளிலே நாம் வைத்தவர் யார், விற்பவர் யார், முஸ்லீமா காஃபிரா என்று பார்க்க தேவையில்லை. மாவாக அரைப்பவர், எண்ணெயாக பிழிபவர், இந்த விஷயத்திலேயும் அவர் முஸ்லீமா கலிமா சொன்னவரா என்று பார்க்க தேவையில்லை. மூன்றாவது இந்த இறைச்சி விஷயமான இந்த விஷயத்தில் இதில் மட்டும் ஹலால் பார்க்க வேண்டும், பிஸ்மில்லா சொல்லியிருக்க வேண்டும், அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்கிற ஹலாலுடைய விஷயம் இந்த இறைச்சிக்கு மட்டும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த விஷயங்களில் இஸ்லாம் நமக்கு இறைச்சி சம்பந்தமான சட்டங்களை பல்வேறு விஷயங்களிலே சொல்லி கொண்டு வருகிற இந்த சூறாக்களில் வேட்டையாடக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ் ஆயத்தை, அதனுடைய சட்டங்களை இந்த சூறாக்களை இறக்கி வைத்திருக்கிறான். பொதுவாக வேட்டை பிராணிகள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் கேள்வி கேட்டார்கள் சகாபாக்கள்.
யார் ரசூலல்லாஹ், ஒரு பொருளை நாம் வேட்டையாடுவதற்காக வேண்டி ஒரு வேட்டை பிராணியை அனுப்புகிறோம். அது போய் வேட்டையாடி கொண்டு வருகிற போது சில நேரங்களிலே அந்த பிராணி இறந்து போய் விடுகிறது. ஆகவே மையத்தாக வந்தால் நம்முடைய இஸ்லாத்திலே சாப்பிட முடியாது. இது குறித்து இருக்கிற சட்டம் என்ன என்றெல்லாம் சகாபாக்கள் கேட்டபோது அப்போதுதான் அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். எஸ் அலூனக மாதா உஹில்ல லஹும், நபியே உன்னிடத்தில் எது ஹலால் என்று கேட்கிறார்கள். குல், நீ அவர்களுக்கு சொல்லுங்கள், உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், நல்லவைகள் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுங்கள். ஒமா அல்லம் தும் மின் ஜவாரிஹ், வேட்டையாடுவது குறித்திருக்கக்கூடிய விஷயங்களை கேட்கிறார்கள் நபியே. முக்கல்லிபீன துஅல்லிமூன ஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்திருக்கிற வேட்டையாடக்கூடிய சட்டங்களை கொண்டு அந்த விஷயங்களிலிருந்து நீங்கள் எந்தெந்த பிராணிகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களோ அப்படிப்பட்ட வேட்டையாடக்கூடிய பிராணிகள் வேட்டையாடுவதற்காக நீங்கள் அனுப்பி வைத்தால், ஒதுக்குருஸ்மல்லாஹி அலைஹி, ஒரு பிராணியை வேட்டையாடுவதற்கு அனுப்புகிற போதே பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அந்த வேட்டை பிராணியை அனுப்புங்கள். ஃபகுலு மிம்மா அம்சக்கன் அலைக்கும், உங்கள் மீது அது கொண்டு வரக்கூடிய அந்த பிராணிகள் அது உங்களுக்கு ஹலாலாக சாப்பிடுவதற்கு ஆகுமாகும். அப்படி நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த நாயோ அல்லது வேட்டை பிராணிகளோ போய் அது கவ்வி கொண்டு வருகிற பிராணி அது உயிரோடு இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தக்பீர் சொல்லி அறுத்து சாப்பிடுங்கள். அல்லது கவ்வி கொண்டு வருகிற வழியிலே அது இறந்து போயிருந்தாலும் சரி, அதை நீங்கள் தக்பீர் சொல்லி அறுத்து சாப்பிடுவது உங்களுக்கு ஹலாலாகும். ஏனென்றால் நீங்கள் ஒரு அம்பை எறிகிற போதோ அல்லது ஒரு நாயை அனுப்புகிற போதோ வேட்டை பிராடுவதற்கு அந்த பிராணியை அனுப்புகிற போதோ கலிமாவை சொல்லி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வின் பெயரால் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அது இறந்து போனாலும் கவ்வுகிற போது காயம்பட்டாலும் இது உங்களுக்கு சாப்பிடுவது கூடும், அதையும் நீங்கள் சாப்பிடலாம் என்று அல்லாஹ் வேட்டை பிராணிகள் குறித்திருக்கிற சட்டத்தை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அதில் இந்த ஆயத்து இறங்கிய போது ஒரு சாதாரண ஒரு நாய் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொதுவாக சாதாரண ஒரு நாய் ஷைத்தானுடைய எச்சியிலே படைக்கப்பட்டது. நாய் என்பது ஐன் நஜீஸ். ஹதீஸில் பெருமானார் சொன்னார்கள், இதா வல அல் கல்பு ஃபி இனாஇ அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பாத்திரத்திலே ஒரு நாய் வாய் வைத்து விட்டால், பல் யஅ்தசிலு சப்அன் வசாமினுஹு துராபன், நீங்கள் 7 தடவை கழுவுங்க, 8வது தடவை மண்ணை வைத்து நன்றாக தேய்த்து கழுவுங்கள்னு சொன்னாங்க. இது முஸ்லீம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வருது. அப்போ ஒரு நாய் வாய் வைக்கிற போது அந்த நாயினுடைய அந்த நஜீஸு போகுவதற்கு 8 தடவை கழுவ வேண்டும் என்கிற பெருமானார். ஆனால் வேட்டை நாய் மட்டும் ஏதாவது ஒரு பொருளை கவ்வி கொண்டு வந்து கொடுத்தால் அதை நீங்கள் கழுவ தேவையில்லை, அப்படியே நீங்கள் அறுத்து சாப்பிடலாம் என்று சட்டம் வருகிறது. அப்போ ஒரு சாதாரண நாய்க்கும் வேட்டை நாய்க்கு என்னதான் வித்தியாசம் அப்படின்னா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், முகல்லிபீன துஅல்லிமூன ஹுன்ன, நீங்கள் அந்த நாய்க்கு ஒரு கல்வியை கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். வேட்டையாடுவதற்காக வேண்டி போய் கவ்வுகிற அந்த பிராணி இது எனக்கு சொந்தமானதல்ல, என்னுடைய முதலாளி அனுப்பி வைத்திருக்கிறார், அவர்கிட்ட போய் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது எதுவும் சாப்பிடாமல் கவ்வி கொண்டு வந்து கொடுக்கிறது. அப்படி பயிற்சி கொடுக்கப்பட்ட அந்த வேட்டை நாய், அந்த ஒரு கல்வி அந்த நாய்க்கு கொடுக்கப்பட்டதால் வேட்டை நாய்களை நீங்கள் அது கவ்வி கொண்டு வருவதை நீங்கள் சாப்பிடலாம் என்கிற அல்லாஹ் அந்த கல்விக்கு அல்லாஹ் தருகிற ஒரு உயர்வாக மதிப்பாக எழுதுவார்கள். அதனால்தான் ஒரு நாய்க்கு ஒரு கல்வி கிடைத்தாலும் அது பிற நாய்களை விட அது வேறாக தனித்துவமாக காட்டப்படும் என்பது இந்த சட்டங்களிலிருந்து நமக்கு சொல்லப்படுகிறது. ஹதீஸிலே மை யுரீதுல்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு சிறப்பை கொடுக்க வேண்டும் என்று நாடினால் அல்லாஹ் அவர்களுக்கு கல்வியினுடைய விளக்கத்தை கூடுதலாக தருவான். இது அவர்களுக்கு அல்லாஹ் தருகிற சிறப்பு அம்சமாகும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு நாய் வளர்ப்பது என்பது இஸ்லாத்திலே கூடாது. ஆனால் ஒருவர் வேட்டையாடுவதற்காக வேண்டி வளர்க்கிறார் என்றால் அதனுடைய சட்டங்கள் இருக்கிறது. அதை வீட்டிலே வைத்து வளர்க்கக்கூடாது, அதற்காக தனி இடத்திலே வைக்க வேண்டும். வேட்டைக்காக வேண்டி பயன்படுத்துவதற்காக வேண்டி வளர்க்கலாம். அல்லது ஊரிலே அவர் தனியாக விவசாய நிலம் வைத்திருக்கிறார், காவலுக்கு வேண்டுமென்றால் காவலுக்காக வேண்டி அந்த நாயை வளர்க்கலாம். இது நிர்பந்தத்திற்காக வேண்டி அவர்கள் வளர்ப்பது என்பது கூடும். ஆனால் எதுவுமே இல்லாமல் அழகுக்காக வளர்ப்பது அல்லது வீட்டினுடைய காவலுக்காக வளர்ப்பது என்றெல்லாம் வளர்ப்பது என்பது இஸ்லாத்திலே அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் வீட்டிலே நாய் வளர்க்கப்படுகிறதோ அந்த நாய் வேட்டையாடுவதற்கோ அல்லது அவருடைய பாதுகாப்பிற்காக வேண்டி இல்லாமல் முழுக்க முழுக்க அவர் அந்த வீட்டிலே ஒரு அழகுக்காக வேண்டியோ அல்லது டைம் பாஸுக்காக வேண்டியோ ஒரு நாய் வளர்க்கிறாரோன்னு சொன்னால், இப்போ இன்னஹு என் குஸ் மின் அஜ்ரிஹி குல்லு யௌமின் கீராத்தானி, நிச்சயமாக அப்படி வளர்க்கக்கூடியவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய நன்மையிலிருந்து 2 கீராத்துடைய நன்மைகள் குறைக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொல்லப்போனால் இந்த கீராத் அப்படிங்கிற விஷயம் எங்கே வருதுன்னா, ஒருத்தர் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து போகிறார். மன் அத்தப ஜனாசத்தன் முஸ்லிமின் அவ் இஹ்திசாபன் வ கான மஅஹு ஹத்தா யுஸல்லா அலைஹா, ஒரு முஸ்லீமுடைய ஜனாசாவை நன்மையை நாடி ஒருவர் பின்தொடர்ந்து போய் தொழுகிறார். வ யஃப்ரஉ மின் ஃபீஹா ஃபஇன்னஹு யர்ஜிஉ மின் இல்லா அஜ்ரின் பி கீராத்தானி குல்லு கீராத்தின் மிஸ்ல உஹதின். இது புகாரி முஸ்லீமில் இந்த ஹதீஸ் வருது. ஒருத்தர் மௌத்தானவரை பின்பற்றி போய் தொழுக வைக்கிறார், தொழுகிறாரு, ஒரு கீராத்து. அடக்கம் வரை நின்று கொண்டு காத்திருந்து அவரை அடக்கி விட்டு வருகிறார், அவருக்கு 2 கீராத்து. 2 கீராத்துடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறார். ஒரு இஸ்லாத்திலே ஒரு கீராத்துடைய நன்மை என்பது ஒரு உஹது மலையினால் அளவுக்கு வழங்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இங்கே கவனத்தில் வைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு நாய் வளர்க்கக்கூடியவருடைய வீட்டில் நடக்கக்கூடிய நன்மை, நாய் வளர்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 2 கீராத்துடைய நன்மையை அவருடைய கணக்கிலிருந்து அளிக்கிறான்னு சொன்னால், நம்ம ஒரு நாளைக்கு அவ்வளவு நன்மைகள் செய்ய போகிறதில்ல. ஆனால் ஒரு நாய் வளர்ப்பதின் மூலம் அவ்வளவு நன்மைகள் நம்மை விட்டு அழிகிறது என்பதை இஸ்லாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இங்கே கவனத்தில் வைக்க வேண்டிய செய்தி, இறைச்சி குறித்திருக்கிற சட்டங்கள் அல்லாஹ் நமக்கு திருக்குர்ஆனிலே தெளிவாக சொல்லியிருக்கிறான். அதில் இந்த வேட்டையாடக்கூடிய விஷயங்கள் குறித்து இன்றைக்கு ஆயத்து வந்தது. அந்த நாய்க்கு வேட்டை பிராணிகள் என்பது சிறுத்தையாக இருக்கலாம், அல்லது நாயாக இருக்கலாம், பறவைகளிலே ராஜாளியாக இருக்கலாம். இவைகளெல்லாம் வேட்டை பிராணிகளாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அதை சொல்லித் தருகிறது. அப்போ சிறுத்தை வளர்க்க முடியாது, நாய் வளர்க்குறாங்க, அது வேட்டைக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அது இஸ்லாத்திலே அது ஜாயிஸாக கூடும். அழகுக்காக வளர்க்கப்பட்டால் கூடாது. வேட்டையாடப்பட்ட வேட்டை பிராணிகள் கொண்டு வருகிற அந்த பிராணியை அதை நாம் தக்பீர் சொல்லி அனுப்பி அதை சாப்பிட்டு கொள்ளலாம் என்பதுதான் இன்றைக்கு வரக்கூடிய ஆயத்திலே சொல்லப்பட்ட இறைச்சி சம்பந்தமான சட்டங்களாகும். எல்லாம் வல்ல இறைவன் இஸ்லாமிய ஷரியத்து சட்டங்களை முழுமையாக புரிந்து வாழுகிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.